கடந்த பத்து வருடங்களா தொடர்ந்து சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடுறாரு நரேந்திர மோடி. யோகா அமைதியையும் சமாதானத்தையும் கொண்டு வரும்னு மோடி சொல்றாரு. ஆனா மணிப்பூர்ல அது வேலை செய்யல. யோகா மனிதர்களை இணைக்கும்னு சொல்றாரு. அது இந்தியாவுல மட்டும் இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் இணைக்கவே மாட்டேங்குது. இந்தியாவுல பல நூற்றாண்டுகளா சும்மா இருந்த யோகாவை தான் ஆட்சிக்கு வந்த முதல் வருடம் இது இந்தியாவின் பெருமை, இதுல சூப்பர் பவர்லாம் இருக்குன்னு மோடி கண்டுபிடிச்சாரு. இவரு மூச்சை பிடிச்சுக்கிட்டு, கண்ணை மூடிக்கிட்டு, காதை பொத்திக்கிட்டு விதவிதமா யோகா போஸ்ட்ல இருக்க இந்தியா முழுவதும் கலவரங்களும் மதவெறி கொலைகளும் பசியும் பட்டினியும் தலை விரிச்சு ஆடுச்சு. அப்ப எதுக்கு தான் மோடி யோகா செய்யறாரு? இது அரசியல் With அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். யோகா அல்லது அது மாதிரியான ஒரு உடற்பயிற்சி செய்யும் வழக்கம் இந்து மதம் தோன்றுவதற்கு முன்னாடியே இந்தியாவுல தோன்றிடுச்சு. யோகாவை ஹிரண்ய கார்பன் என்பவர் அறிமுகம் செய்து பயிற்றுவித்தார், பதஞ்சலி முனிவர் கண்டுபிடித்தார்னு இந்து புராணங்கள் கூறினாலும் வரலாறு ரீதியா சிந்துவெளி நாகரிகத்தில் காணப்படும் சில கல்வெட்டுகளில் இருக்கும் முத்திரைகளை தான் யோகாவுக்கான மூலமா இருக்கலாம்னு வரலாற்று அறிஞர்கள் சொல்றாங்க. இந்தியாவுக்குள்ள ஆரியர்கள் வருவதற்கு முன்பே பல இந்திய பழங்குடிகள் ஆதிவாசிகளிடம் யோகா மாதிரியான உடற்பயிற்சிகளை தியானங்களை செய்யும் பழக்கம் இருந்தது. அதை ஆரியம், பௌத்தம், சமணம்னு எல்லா மதங்களும் அடாப்ட் பண்ணிக்க ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி மாற்றி வடிவமைச்சுக்கிட்டாங்க. அந்த யோகாவை இந்துக்களின் பெருமிதமா, இந்துக்களின் கண்டுபிடிப்பா மாத்தி உலக அளவுல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு பிரதமர் நரேந்திர மோடி. இந்த யோகாவை மோடிக்கு முன்னாடி யாரெல்லாம் மக்கள் கிட்ட பிரபலப்படுத்தினாங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுத்தா ஜக்கி வாசுதேவ், நித்யானந்தா, பதஞ்சலி சாமியார், ரவிசங்கர், அமிர்தானந்த மாயி, கல்கி சாமியார், அசாராம் பாபுன்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. எல்லாரும் ஃப்ராடு சாமியாருங்க. யோகா சொல்லி தரேன்னு காட்டை அழிச்சு பல அப்பாவிகள் சாவுக்கு காரணமானவர் ஜக்கி வாசுதேவ். நித்யானந்தா தன்னிடம் யோகா கற்றுக்கொள்ள வந்த பல பெண்களை பாலியல் ரீதியா பயன்படுத்திக்கிட்டார். அசாராம் பாபு பாலியல் வழக்குல சிறைக்கே போனவர். அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் இந்திய யோகா கல்லூரி என்ற பெயரில் யோகா சொல்லிக் கொடுத்து வந்த இந்தியரான யோகா குரு பிக்ரம் சௌத்ரி பல அமெரிக்க பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டவர். இப்படி யோகா சாமியார்கள் எல்லார் மேலும் கொலை, கொள்ளை, பாலியல் வழக்குகள் கணக்கு வழக்கு இல்லாம இருக்கு. பலர் சிறைக்கு போயிருக்காங்க. அந்த வரிசையில இப்ப யோகாவை இந்தியாவின் பெருமைன்னு உலக அரங்குக்கு தூக்கிட்டு போயிருக்காரு பிரதமரா இருக்கிற மோடி சாமியார். சரி, மோடிக்கு ஏன் இந்த சாமியார் வேலை? இந்தியாவை விட்டுட்டு உலக அரங்கில் யோகாவை வளர்க்க போகிறேன்னு வருஷா வருஷம் ஏன் சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடுறாருன்னு பார்த்தா, கடந்த பத்து வருஷமா இந்தியாவுல மோடியும் இந்து வெறி பாஜகவும் செஞ்ச கொலைகள், கலவரங்கள் மூலமா தான் ஒரு சர்வாதிகாரி அப்படிங்கிற பிம்பம் உலக நாடுகளுக்கு ஏற்பட்டக்கூடாதுன்னு தான் தான் ஒரு தெய்வ பிறவி, அமைதியானவன், சாந்தமானவன், ஞானம் உள்ள பெரிய மனிதன்கிற பிம்பத்தை யோகாவை கொண்டு உருவாக்க நினைக்கிறாரு மோடி. தீவிரவாதம் தலைவிரித்தாடும் மதவெறி பிடித்த நாடுகளை விட அதிகமா இந்தியாவுல மதவெறி தாக்குதல்கள் ஒவ்வொரு வருடமும் நடத்தப்படுது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரம் இஸ்லாமியர்களை இனப்படுகொலை செஞ்ச நரேந்திர மோடி இந்தியாவின் பிரதமரான பிறகு இந்தியா முழுவதும் பல இஸ்லாமிய வெறுப்பு கலவரங்களை நடத்திருக்காரு. சிறுவர்கள், சிறுமிகள், பெண்கள், முதியவர்கள்னு வயது வித்தியாசம் பார்க்காம இந்து குண்டர்கள் இஸ்லாமியர்களை அடித்து கொலை செஞ்சிருக்காங்க. மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு வீடு புகுந்து அடிப்பது, வெட்டுவது, ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி இஸ்லாமியர்களை ரோட்டில் இழுத்து போட்டு வெட்டுவதுன்னு உலக அரங்குல மிகப்பெரிய ஜனநாயக மதசார்பற்ற நாடா இருந்த இந்தியாவை மதவெறி பிடித்த சர்வாதிகார நாடா மாத்திருக்காரு மோடி. ஜெர்மனியின் சர்வாதிகாரி அடால்ஃப் ஹிட்லர் என்னவெல்லாம் ஜெர்மனியில் செய்தாரோ அதை கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவில் நடைமுறைப்படுத்திட்டு வராரு மோடி. ஹிட்லருக்கு உலக அரங்கில் ஏற்பட்ட பேர் தனக்கு ஏற்பட்டுடக் கூடாதுங்கிறதுல கவனமா இருக்கிற நரேந்திர மோடி அதற்கு கடந்த பத்து வருடங்களா பயன்படுத்துற பிரச்சார யுத்தி தான் உலக அமைதிக்கான யோகா தினம். இந்தியாவில் பல நூற்றாண்டுகளா சும்மா இருந்த யோகாவை தான் ஆட்சிக்கு வந்த முதல் வருடம்தான் இது இந்தியாவின் பெருமை, இதுல சூப்பர் பவர்லாம் இருக்குன்னு மோடி கண்டுபிடிச்சாரு. உடனே யோகாவை ஒரு பண்டைய கால இந்திய முறை, உடல் ஆரோக்கியம் மற்றும் அமைதிக்காக உலகிற்கு இந்தியா அளித்த பரிசுன்னு சொல்லி சர்வதேச யோகா தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்படணும்னு ஐநா சபையில ஒரு தீர்மானத்தை இந்தியா சார்பா கொண்டு வந்தாங்க. அதாவது எந்த உலக நாடும் தாமாக முன்வந்து அதை ஏத்துக்கிட்டு வருடா வருடம் கொண்டாடல, மோடி கொண்டாடணும்னு கேட்டு அந்த தினத்தை சர்வதேச யோகா தினமா அறிவிச்சிருக்காங்க. கோவிட் தொற்று ஏற்பட்டு இந்தியாவே பசி பட்டினியோட இருந்துச்சு. ஆக்சிஜன் இல்லாம மக்கள் கொத்து கொத்தா இறந்து போனாங்க. அந்த சூழ்நிலையிலும் டிவியில வந்த நரேந்திர மோடி எல்லோரையும் யோகா செய்ய சொன்னாரு. இந்திய அரசு my life my யோகான்னு செல்ஃபி வீடியோ எடுக்கும் போட்டியை நடத்துச்சு. எந்த கூச்சமும் வெக்கமும் இல்லாம கொரோனா வைரஸின் நெருக்கடியை எதிர்கொள்ளும் இந்த நேரத்தில் யோகா மிகவும் முக்கியமானது. யோகாவின் ஆசனங்கள் மற்றும் நுட்பங்கள் பல்வேறு சுவாச நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும்னு சொன்னார். கோவிட் நமது சுவாச மண்டலத்தை தாக்குகிறது, இது பிராணாயாமம் அல்லது சுவாச பயிற்சியை செய்வதன் மூலம் பலப்படுத்தப்படும் சொன்னார். இந்தியா கோவிட் தொற்றுனால அல்லாடும் போது யோகா மூலம் கொரோனா கட்டுப்படுத்தப்படுகிறதுன்னு உலக அரங்குல பொய் பரப்பப்பட்டுச்சு. யோகாவின் பெருமைகளை பற்றி பேசும்போது பண்டைய இந்திய கலாச்சாரம் உலகை ஒரே குடும்பமாக பார்க்கிறதுன்னு சொல்றாரு மோடி. ஆனா இந்திய எல்லைக்குள்ளேயே இருக்கிற இஸ்லாமியர்களை ஊடுருவியவர்கள்னு கொச்சைப்படுத்தி சிஏஏ என்ஆர்சி சட்டங்கள் மூலமா இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை கொடுக்க மறுக்குது மோடி அரசு. இவரு மூக்க பிடிச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு காதை பொத்திக்கிட்டு விதவிதமா யோகா போஸ்ட்ல இருக்க காஷ்மீர்ல கோயில் கருவறைக்குள்ள வச்சு இஸ்லாமிய சிறுமி பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு கொல்லப்பட்டாங்க. யூபி முழுவதும் தலித் சிறுமிகள், இஸ்லாமிய பெண்கள் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. இஸ்லாமியர் வீடுகள் புல்டோசர்களை வச்சு இடித்து தரை மட்டமாக்கப்பட்டுச்சு. பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி வரிமுறை, சுங்கச்சாவடி கட்டண உயர்வு, பல லட்சம் கோடிகள் தள்ளுபடி செய்யப்பட்ட கார்ப்பரேட் கடன்கள்னு இந்திய பொருளாதாரம் தரை தட்டி நிற்க இந்த ஆண்டு நடைபெற்ற யோகா தினம் அன்னைக்கு யோகா பொருளாதாரம் இந்தியாவில் வளர்ந்து வருகிறது, இதன் மூலம் பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்றாரு மோடி. நாட்டில் இப்போது யோகா ஆசிரியர்களுக்கு தான் மதிப்பு அதிகம், யோகா ஆசிரியர்களின் தேவை அதிகரித்திருக்கிறதுன்னு மோடியும் amitshah வும் ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கும்போது இந்தியாவுக்காக சர்வதேச யோகா போட்டிகளில் தங்கம் வென்ற ராய்ப்பூரை சேர்ந்த வீராங்கனை தாமினி வாழ்வாதாரத்துக்காக சித்தாள் வேலை செய்யும் செய்திகளும் படங்களும் வெளியானுச்சு. பல மாதங்களா மணிப்பூர்ல கலவரம் நடந்துச்சு. நூற்றுக்கணக்கான பெண்கள், குழந்தைகள் கொல்லப்பட்டாங்க. அங்க இப்ப வரைக்கும் போகாத மோடி கலவரம் நடக்கும் போதே சர்வதேச யோகா தினத்துல கலந்துக்க அமெரிக்காவுக்கு போனாரு. யோகா உலக நாடுகளுக்கு இந்தியா அளித்த கொடை, யோகா உலக நாடுகளை இணைக்கும் கருவின்னு பேசினாரு மோடி. அப்ப அந்த கருவி ஏன் இந்தியாவுல இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் இணைக்க மாட்டேங்குது? கடும் குளிரிலும் வெயிலிலும் பஞ்சாப் விவசாயிகள் வெட்ட வெளியில அமர்ந்து போராடி கொண்டிருக்கும் போது வீட்டுல மயில்களுக்கு உணவளிச்சுட்டு யோகா செஞ்சுக்கிட்டு போட்டோக்களை ரிலீஸ் பண்ணாரு மோடி. பல வெளிநாட்டு தலைவர்கள் என்னிடம் யோகா பற்றி கேட்கிறார்கள்னு மோடி சொல்றாரு. ஆனா மோடி அமெரிக்கா சென்ற சமயத்துல முன்னாள் அமெரிக்க அதிபர் பாரக் ஒபாமா என்ன சொன்னார் தெரியுமா? இந்தியாவில் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னாரு. யோகா நம் அனைவருக்கும் அமைதியை வழங்குகிறதுன்னு மோடி சொல்றாரு. அது ஏன் மணிப்பூருக்கு ஒரு வருஷமா அமைதியை வழங்கல? விண்வெளி வீரர்களுக்கும் விண்வெளி திட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கும் உற்பத்தி திறன் மற்றும் சகிப்புத்தன்மையை அதிகரிக்க யோகா பயிற்சி அளிக்கப்படுறதா மோடி குறிப்பிடுறாரு. விண்வெளியில இருக்கிறவங்களுக்கு சகிப்புத்தன்மையை வழங்குற அந்த யோகா சங்கிகளுக்கு ஏன் அந்த சகிப்புத்தன்மையை வழங்கல? அடுத்தவன் தட்டுல இறைச்சி இருந்தா ஏன் அவனை கொல்ல தூண்டுது? இஸ்லாமியர்கள் மீது, இந்திய நாட்டின் பிற சிறுபான்மையினர் மீது மோடி அரசும் பாஜக குண்டர்களும் நடத்தும் அடாவடிகளையும் ரவுடித்தனங்களையும் மறைக்க ஒவ்வொரு வருடமும் மோடி யோகா கோயில் கோயிலா போய் தியானம்னு செய்யறாரு. வருஷம் முழுக்க ரவுடிசம் செஞ்சுட்டு வருஷத்துல ஒரு நாள் மட்டும் வெள்ளை உடையில அமைதி, சாந்தி, சமாதானம்னு ஊரை ஏமாத்துற வேலை இது. அருவருப்பா இஸ்லாமியர்களை அதிக குழந்தை பெற்றுக்கொள்பவர்கள்னு பேசிட்டு யோகாவால அமைதியும் சமாதானமும் உலக நாடுகளுக்கு கிடைக்கும்னு மார்க்கெட்டிங் பண்றாரு. மோடி யோகா மாஸ்டர் வேஷம் போடுறதே கெட்டவன் கெட்டப்ப மறைக்கதான். ஆனா அதுலயும் ரவுடிசம் பண்ணாங்க சங்கிங்க. சூரிய நமஸ்காரம் செய்ய மறுப்பவர்கள் தேச துரோகிகள், அவர்கள் கடலில் மூழ்க வேண்டும் அல்லது நாட்டை விட்டு வெளியேற வேண்டும்னு யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத் சொன்னார். போலி மருந்துகளை தயாரிக்கும் போலி யோகா குரு பாபா ராம்தேவ் ஓரின சேர்க்கையை குணப்படுத்த யோகாவை பயன்படுத்தலாம்னு திரும்ப திரும்ப சொன்னார். வழக்கமான யோகா பயிற்சியால் கடனில் சிக்கி தவிக்கும் இந்திய விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வதை தடுக்க முடியும்னு ரவிசங்கர் ஆராய்ச்சி முடிவை வெளியிட்டார். யோகாவும் தியானமும் தான் பல வருடங்களாக கடைபிடிக்கும் பழக்கங்கள், அதன் மூலம் மன அமைதியும் சாந்தியும் சமாதானமும் கிடைக்கும்னு மோடி சொல்றாரு. ஆனா அதே மோடி தான் இந்தியா முழுவதும் நடக்கும் கொலைகள் கலவரங்களுக்கு காரணமானவராகவும் அவற்றை வேடிக்கை பார்ப்பவராகவும் இருக்காரு. அப்ப அந்த யோகா முழுசா வேலை செய்யலன்னு அர்த்தம். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.